ஹாய் மக்களே, எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம சேனல்லேருந்து கிவ் அவே கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சுருந்தேன். சரி, ஒரு 2 நம்பருக்கு ஒரு வேல்மாறல் புக்கு கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சுருந்தேன். ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் அப்னால ஒரு 2 வேல்மாறல் புக்கை கிவ் அவே கொடுக்குறேன். இனி போக போக உங்களுடைய ஆதரவில் நான் வந்து நிறைய பேருக்கு வேல்மாறல் புக்கு கொடுக்கணும். ஸோ நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ண. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் லாஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும், இந்த கிவ் அவேக்கு எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில் எல்லா தடைகளையுமே தாண்டி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக தினமுமே சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, முருகப்பெருமானுடைய ஒரு எளிமையான மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதை பற்றின தெளிவான தகவலை நம்ம பார்த்துடலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் போக போக நம்ம சேனல் வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் வெற்றி தோல்வி இது ரெண்டுமே சகஜமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தோல்வி அப்படிங்கிறத நம்ம தோல்வியாக எடுத்துக்காம அதில் வந்து நமக்கு கிடைக்கிற அனுபவங்களை எடுத்து நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிற யோசனையோடு நம்ம வாழ்க்கையை கொண்டு போனாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல தடைகளையும் தாண்டி கண்டிப்பாக நம்மளாலையும் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அந்த நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தாலே அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு கடவுள் கொடுத்து அருள் புரிவாருங்க. சரிங்க, இப்போ நிறைய தடைகள் இருக்குது. நான் என்னதான் சம்பாதிக்கிறேன், என்னதான் உழைக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன், ஆனால் என்னோட வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக தினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான வார்த்தையை தினமுமே ஒரு 6 முறை சொல்லிட்டு அந்த நாளை நீங்கள் ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கர்ம பாவ வினைகளும் படிப்படியாக குறையும் போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் படிப்படியாக முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். சரிங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் குமாராய நமக, ஓம் குமாராய நமக. இந்த வார்த்தையை நீங்கள் வந்து ஒரு 6 முறை சொல்லுங்க. குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி நீங்கள் சொல்லுங்க. சரிங்க, இப்போ நம்ம என்ன பண்ணணும் கிவ் அவேக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம் ரொம்ப ஷார்ட்டாக. அதாவது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு வேல்மாறல் புக்கு எதுக்கு வேணும், அந்த வேல்மாறல் புக்கு கிடைச்சா நீங்கள் என்ன செய்வீங்க, எதற்காக அந்த வேல்மாறல் புக்கு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஷார்ட்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வந்து ஒரு 2 கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஒரு வேல்மாறல் புக்கை நாங்கள் வந்து கிவ் அவே கொடுக்கலான்னு இருக்கோம். கண்டிப்பாக போக போக நம்ம வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு வேல்மாறலுடைய அற்புதங்கள் இருக்குது, அதை நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணணும். நான் நம்ம சேனலில் வந்து சொல்லணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் டெஸ்கிரிப்ஷனில் வந்து மெயில் ஐடி கொடுக்குறேன். நீங்கள் மெயில் ஐடியில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மாதிரி வேல்மாறல் புக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் நான் கமெண்ட் வந்து பின் பண்ணி வச்சுருப்பேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வெறும் 60 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த வேல்மாறல் புத்தகத்தில் வந்து நமக்கு குமாரஸ்தவம், முருகருடைய போற்றி, அதாவது 108 போற்றி அப்படின்னா சில திருப்புகழ்களும் சேர்ந்து வருங்க. அதனால் மொத்தமாக சேர்ந்து நமக்கு 60 ரூபாய் தான். இங்கிலீஷ் வேல்மாறலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பின்டு கமெண்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக வேல்மாறலை தினமும் பாராயணம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களை முருகப்பெருமான் நிகழ்த்துவார். நன்றி, வணக்கம்.